சரவணோ சரவணோ இருவினை அஞ்ச மலவகை மங்க இருபிணி மங்க மயிலேரி இருவினை அஞ்ச மலவகை மங்க மங்க மயிலேரி இருவினை அஞ்ச மங்க அஞ்ச இருகை மங்க இருள் பிடிமங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு இனதகமும் பொல் அழி பாட இனவருள் அன்பு மொழிய கடம்பு இனதகமும் பொல் அழி பாட கரிமுகந்தி புருகன் அங்க களிமல சிந்த அடியேன் முறிமுகம் எம்பி அந்தர் களிமலர் சிந்த அடியேனும் முறைமுகம் எம்பி புருகன் என் களிமலர் சிந்த அடியேனும் அடியேன் முன் கருணை பொழுந்து முகமல் மலர்ந்து கடுகின் திரிபுறம் மங்க மத நூல் மங்க திகழ்நகை கொண்ட பிடையேறி திரிபுறம் அங்க மத நூல் மங்க திகழ்நகை கொண்ட பிடையேறி சிவம் வெளி அங்கன் அருள் புடி கொன்று திகழ நடம் செய்த சிவம் வெளி அங்கன் அருள் புடி கொன்று திகழ நடம் செய்த மயன அரசியிட அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாத அரசியிடங்கள் பழவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அரசியிடங்கள் பழவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்வு ரை அமளி

கரிமுகம் எம்பி பொ நண்ட அடிம சிந்த அடிய கரிமுகம் எம்பி பொருடல் நண்டர் அடிமல சிந்தர் அடியே மு கருணை பொழுந்து முகமும் மலர்ந்து கடுகி நடந்தொழு அருள்வாயே கருணை பொழுந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் தொடு திரிபுறம் அங்க மதனுடன் மங்க திறனகை கொண்ட விடையேறி அங்கண் அருடு திகழ நடம் செய்த மையன சிவம்பெளி அங்கன் அருடு கொண்டு திகழ நடம் செய்த மையீன அரசியிடங்கள் பழுவுடைய அமலன் குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா அரசியிடங்கள் அமலம் மகிழ்ந்த மகிழ் புறமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே அருணை விலங்கள் மயில் புறமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே கருணை கொழுந்து மலர்ந்து மலந்து நடம் கொடு அருள்வாயே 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 இருவினை அஞ்ச என துவங்கும் திரு அண்ணாமலை திருப்புகள் இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள் பிணி மங்க மயில் ஏறி பெரிய வினைகள் அல்லது நல்வினை தீவினை இரண்டும் அஞ்சி ஒழிய மலக்கூட்டங்கள் மங்கி அழிய அஜானமும் பிணிகளும் ஒடுங்க நீ மயிலேறி இன அருள் அன்பு மொழிய கடம்புவின் அதகமும் கொடு அழிப்பாட அருள் சம்பந்தமான அன்பு சம்பந்தமான மொழிகளை கூற கடம்புவின் அதகமும் கொடு அழிபாட உனது மலராம் அதகம் உயிர் தரும் மருந்தைக் கொண்டு வண்டுகள் பாட கரிமுகன் எம்பி முருகன் என் அண்டர் கழுமலர் சிந்த அடியேன் முன் யானிமுகப் பெருமான் என் தம்பியே முருக என அன்புடன் அழைக்க தேவர்கள் மகிழ்ச்சியுடன் மலர்பொழிய அடியேன் எதிரே கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் குடருள்வாயே கருணை மிகமிக்க முகம் மலர்ந்து வேகமாக நடனத்துடன் வந்து அருள் புரிவாயாக திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி திரிபுரம் அழிய மன்மதனது உடல் அழிய விளங்கும் கொண்ட சிரித்த விட ஏறியாம் ரிஷபவாகனராம் சிவம்பெளி அங்கன் அருள் குடிக்கொண்டு திகழ நடம் செய்து எமையேன சிவபெருமான் பிரகாசமான வெட்டுவெளியிலே திருவருளுடன் வீற்றிருந்து எங்கும் விளக்கமுற நடனம் செய்து என்னை பெற்ற அரசியிடம் குள் மழு உடைய எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாத தேவி பார்வதியை பாகத்திலே ஏற்றுக்கொண்ட மழு பரசு ஆயுதத்தை ஏந்திய எந்தை மாசற்றவன் மகிழ்ந்த குருநாதனே அருணை விலங்கல் மகிழ் குரமங்கை அமளி நலம் கொள் பெருமாளே திரு அண்ணாமலை மலையிலே மகிழும் குரமங்கையுடன் இன்பத்தை அனுபவிக்கும் பெருமாளே கருணை மிகமிக்கு முகம் மலர்ந்து வேகமாக நடனத்துடன் வந்து அருள் புரிவாயாக